பிள்ளையார் பிடிக்க குரங்காக மாறியதான ஒரு பழமொழியுண்டு. ஆனால் இப்போது பிள்ளையானை பிடிக்க ரணில் உட்பட்ட அரசியல்வாதிகள் அதிர்ந்து கொள்வதை இந்த புதிசு கண்ணா புதிசு பாணியிலான நகர்வுகளில் காண முடிகிறது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தரான பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட துன்பியல் சம்பவம் தொடர்பாக கடந்த ஒன்பதாம் தேதி பிள்ளையான் கைது செய்யப்பட்டு ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தொன்னூறு நாட்களுக்கு உள்ளே போடப்பட்ட நிலையில் தற்போது இந்த கடத்தல் சம்பவத்தை விட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துக்கே பிள்ளையானை அதிகம் பயன்படுத்திக் கொள்ள ஏகேடிஆர் தரப்பு முனைவதான கருத்துக்களும் வலுவாகின்றன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதே ஏப்ரல் மாதம் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் குறித்து இதுவரை கிட்டிக்கொள்ளாத புதிய துப்புக்கள் தற்போது கிட்டிக்கொண்டதாக அரசாங்கம் குறிப்பிட்ட நிலையிலும் இன்னும் நான்கு நாட்களில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் ஏப்ரல் இருபத்தி ஒன்று நினைவு நாள் மீண்டும் ஒருமுறை வரும் பின்னணியிலும் இவ்வாறான புதிய விடயங்கள் வருகின்றன. அமெரிக்காவின் எஃப் பி ஐ அல்லது ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் எனப்படும் சமஷ்டி புலனாய்வு மையத்தின் சிறப்பு முகவர்கள் ஸ்ரீலங்காவின் புலனாய்வு மையத்தின் தலைமையகத்தில் வைத்து இந்த தாக்குதல்கள் தொடர்பாக ஏற்கனவே கைது செய்யப்பட்ட இணை சதிகாரர்களை விசாரணை செய்து அதன் முடிவுரையையும் வழங்கி இந்த தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியாக சஹ்ரான் காசிம் செயற்பட்டுள்ளதாக கூறப்பட்ட செய்திகள் ஏற்கனவே வந்தன. இந்த பின்னணியில் இப்போது ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் வைத்து வறுத்து எடுக்கப்படுவதாக கூறப்படும் பிள்ளையான் குறித்து புதிய விவரங்கள் வருகின்றன. தன் மீதான விசாரணைகளின் போது தான் எவர் மீதும் பழியை சுமத்தவில்லை எனவும் காட்டிக் கொடுப்பை செய்யவில்லை எனவும் பிள்ளையான் சொல்லிக் கொண்டதான செய்திகள் வந்துள்ளன. நேற்று தன்னை ஒரு சட்டவாளர் என்ற அடிப்படையில் சந்தித்து பேசிய ஸ்ரீலங்காவின் இனவாதிகளில் ஒருவரான உதய கம்மன்பிலவிடம் பிள்ளையான் இந்த விடயத்தை குறிப்பிட்டதாகவும் அவர் ஒரு கட்டத்தில் கண்ணீர் உகுத்ததாகவும் தான் பலரை விசாரணைகளில் காட்டிக் கொடுத்ததால் புதிதாக சிலர் கைது செய்யப்பட உள்ளதாக சமூக ஊடகங்களில் வெளிவந்த செய்திகள் தவறானவை என்பதாகவும் பிள்ளையான் கம்மன்பிலவுக்கு செய்தி சொன்னதாக செய்திகள் வந்துள்ளன. அத்துடன் கம்பன்பிலவுக்கு இன்னொரு கட்டத்தில் கவலையை வெளியிட்ட பிள்ளையான் தன்னை போர்க்காலத்தில் நன்றாக பயன்படுத்திய ஸ்ரீலங்காவின் ஆட்சியாளர்கள் தனது பயன்பாடு முடிந்துவிட்டதால் தன்னை கறிவேப்பிலை போல தூர எறிந்து விட்டதால் தான் தற்போது சிறையில் சரியாக தூங்கக்கூட முடியாமல் அவதிப்படுவதாகவும் முறையாக தூங்கக்கூட சிறையில் வசதிகள் இல்லை என அவர் கவலையுற்றதாகவும் கூட செய்திகள் வந்தன. tamil மக்கள் மீதான பல பச்சை குருதி படுகொலைகளுக்கு பொறுப்பு கூற வேண்டிய நிலையிலுள்ள பிள்ளையான் இவ்வாறாக தற்காலிக ஒரு இன்சோமியா நோயால் தான் இடர்படுவதாக கூறிக்கொண்டதை அடுத்து இந்த விடயத்தில் அதிகாரிகளிடம் சீறிய உதய கம்மன்பில ஒரு காலத்தில் விடுதலை புலிகளை ஒழித்து கட்ட உதவிய பிள்ளையானை இவ்வாறு நடத்துவது சரியா என அங்கிருந்த காவல்துறை அதிகாரிகளிடம் வினா எழுப்பியதாகவும் செய்திகள் வந்துள்ளன. இதற்கிடையே தொண்ணூறு நாள் தடுப்பு காவலில் உள்ளே வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை அரச தரப்பின் ஒரு சாட்சியாளராக மாற்றி, அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ஒரு அப்ரூவராக மாற்றி அவர் மூலம் இந்த தாக்குதல் சதிகள் குறித்து சில நகர்வுகளையும் பரபரப்புகளையும் செய்ய ஏகேடிஆர் தரப்பு முனைவதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறாக எடுக்கப்படும் நகர்வுகள் குறித்தும் பிள்ளையான் கம்பன்பிலவிடம் முறையிட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. ஆக மொத்தம் பிள்ளையான் உள்ளே போடப்பட்ட பின்னர் வெளிவரும் தினிசுகளை நோக்கிக் கொள்ளும் போது ஏகேடிஆர் தரப்பு உறுதி வழங்கியது போல எதிர்வரும் உயிர்த்த ஞாயிறு நினைவு நாளுக்கு முன்னர் இந்த தாக்குதலின் சூத்திரதாரிகள் நாட்டு மக்களுக்கு பகிரங்கமாக அம்பலப்படுத்தப்படுவார்கள் என கூறப்படும் ஒரு நிகழ்ச்சி நிரலுக்காகத்தானா பிள்ளையான் கையாளப்படுகின்றாரா என்று ஒரு ஐயம் எழுகிறது. அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரியே பிள்ளையான் தான் என்ற ஒரு காட்சிப்படுத்தலை ஏகேடிஆர் அரசாங்கம் செய்யப்போவதான விமர்சனங்களும் உள்ளன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் படுகொலை உட்பட tamil மக்கள் மீதான பல பச்சை குருதி படுகொலைகளுக்கும் குரூரமான சம்பவங்களுக்கும் பிள்ளையான் ஆகிய சிவநேசதுரை சந்திரகாந்தன் பொறுப்பு கூற வேண்டியவர் என்பதில் மாற்று கருத்திருக்க முடியாது. பிள்ளையான் என்னதான் வெள்ளை வேட்டி அரசியல்வாதி அரிதாரத்தை போட்டுக் கொண்டாலும் இந்த பொறுப்புக்கூறல் தொடர்ந்தும் அவரை துரத்தவே செய்யும். ஆனால் இதே சமகாலத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்ற அம்பை எய்த உண்மையான சூத்திரதாரிகளையும் அம்பலப்படுத்தாமல் பிள்ளையானை பலிக்கடா ஆக்க இந்த அரசாங்கம் முயல்வதான ஒரு கருத்தியல் முன்வைக்கப்படுகிறது. பிள்ளையான் மட்டுமல்ல, tamil மக்கள் மீதான பல பச்சை குருதி படுகொலைகளுக்கு பொறுப்பு கூற வேண்டிய tamil முகங்களான கருணாவோ அல்லது டக்ளஸ் தேவானந்தாவோ அவர்கள் யாராக இருந்தாலும் ஸ்ரீலங்காவின் ஆட்சி மாற்றங்களும் காட்சி மாற்றங்களும் அவர்களுக்கு இவ்வாறான கொடுப்பது, பிடுங்குவது, பின்னர் உள்ளே போடுவது போன்ற நிலைமைகளை உருவாக்கும் என்பதை யதார்த்தமாக பிள்ளையானும் இப்போது விளங்கி கொண்டிருக்க கூடும். இதற்கிடையே பிள்ளையானுடன் தொலைபேசியில் பேசுவதற்கு ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரி ரணில் விக்ரமசிங்கே எடுத்த கோரிக்கை தமது அரசாங்கத்தால் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக ஏகேடிஆரின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லிய விடயமும் இந்த இடத்தில் முக்கியம் பெறுகிறது.
தனது ஆட்சி காலத்தில் பிள்ளையான் ஒரு இராஜாங்க அமைச்சு பொறுப்பை வழங்கியதன் அடிப்படையில் ரணில் அவருடன் தொலைபேசியில் பேசி தனது பரிவை வெளிப்படுத்த காத்திருக்க கூடும். ஆனால் பிள்ளையானுடன் தொலைபேசியில் பேச ரணில் விரும்பிக் கொள்வதாக அவரது பாதுகாப்பு அதிகாரிகள் ஒருவர் ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வு அதிகாரிகளை தொடர்பு கொண்டதாக ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஆயினும் தடுப்பு காவலில் உள்ள, அதுவும் பயங்கரவாத தடை சட்டத்தின் தடுப்பு காவலில் உள்ள ஒருவர் வெளியிலுள்ள ஒருவருடன் தொலைபேசியில் கலந்துரையாடுவது சட்ட விரோதமானது என்பதால் முன்னாள் அரசு தலைவராக அல்லது ஸ்ரீலங்காவின் முக்கிய அரசியல்வாதியாக ரணில் இருந்தாலும் அவரது அந்த கோரிக்கை மறுக்கப்பட்டதாகவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பிள்ளையான் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் மேற்குலக ஊடகம் ஒன்றின் tamil பிரிவுக்கு அவருடன் அருகில் இருந்து செவ்வியை வழங்கிக் கொண்ட கருணா எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் அந்த செவ்வியில் விடுதலை புலிகள் அமைப்பை தான் பிளந்து கொண்ட போது தன்னோடு தோளோடு தோள் கொடுத்தவர் பிள்ளையான் எனவும், விடுதலை புலிகள் அமைப்பு பிளக்கப்பட்டு அதனால் தாம் மேற்கொண்ட குரூர உதிரச் சிந்தல் சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்ற பின்னர் இறுதியாக தொப்பிக்கலை காட்டிலிருந்து தாம் இருவரும் வெளியேறியதாக கருணா அந்த செவியில் குறிப்பிட்டிருந்தார். அவ்வாறாக தொப்பிக்கலை காட்டிலிருந்து தாம் இருவரும் வெளியேறி ஒரே வாகனத்தில் கொழும்புக்கு பயணம் செய்ததாகவும், அப்போது அந்த பயணத்துக்குரிய ஏற்பாடுகள் யாவும் ரணில் விக்ரமசிங்கவின் இயக்கத்தில் மேற்கொள்ளப்பட்டதாகவும், அலிசாகிர் மௌலானா ஊடாக இந்த நகர்வுகள் ஒருங்கிணைக்கப்பட்டதாகவும் கருணா குறிப்பிட்ட நிலையில் ஐஸ்பர்க் எனப்படும் சிறியதொரு நுனியின் அடியில் இருக்கும் பிரமாண்டமான பனிப்பாறையை ரணில் பிள்ளையானுடன் பேச முற்பட்டதான செய்திகளையும் நினைவூட்டத்தான் செய்கிறது. இவ்வாறாக வரக்கூடிய தினுசான செய்திகளின் பின்னணியில் இலங்கையின் உள்ளூராட்சி தேர்தல் களம் நகர்ந்து கொள்கிறது. இந்த தேர்தல் களம் நெருங்கி வருகின்றது என்பதற்கு அறிகுறியாக அதற்குரிய வாக்காளர் அட்டைகள் இன்று நாடளாவிய ரீதியில் உள்ள அஞ்சல் நிலையங்களுக்கு விநியோகிக்கும் பணிகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. புத்தாண்டு விடுமுறைக்கு பின்னர் பணிகளுக்கு திரும்பிய ஸ்ரீலங்காவின் அஞ்சல் துறை பணியாளர்களுக்கு இன்று இந்த பணிகள் காத்திருந்தன. வாக்காளர் அட்டைகளை அஞ்சல் நிலையங்களுக்கு விநியோகிக்கும் பணிகள் எதிர்வரும் நாட்களில் தீவிரமாக இடம்பெறவுள்ளன. இவ்வாறாக இலங்கை தீவின் அஞ்சல் பணியாளர்கள் உள்ளூராட்சி தேர்தலுக்குரிய வாக்காளர் அட்டைகளை அஞ்சல் நிலையங்களுக்கு அனுப்பி கொள்வதில் மும்முரப்பட்டுக் கொள்ள அரசியல்வாதிகளின் பரப்புரைகளும் மும்முரப்பட்டுக் கொள்கின்றன. தமிழர்களின் அரசியல் பரப்பிலும் வழமை போலவே வீராவேச பேச்சுக்கள், உசுப்பேற்றும் கருத்துக்கள், சேரடிப்புகள், குடுமிப்பிடிகள் என நானா விதங்களாக இந்த பரப்புரைகள் நகர்த்தப்படுகின்றன. tamil தேசிய அடையாள அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தமது தரப்பு பிரிந்திருப்பதால் இங்கே இந்த தேர்தலிலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இடம்பெற்றது போல இந்த முறையும் ஏகேடிஆர் தரப்பு யாழ்ப்பாணம் உட்பட்ட தமிழர் இடங்களில் வெற்றி பெற்று விடுமோ என்ற கிலேசத்தில் இருப்பது தெரிகிறது. இப்போதைய கட்டத்தில் யாழ்ப்பாணத்தின் சிஸ்டம் சேஞ்ச் tamil குரல்களில் ஒன்றான இளங்குமரனுக்கும் தமிழரசின் முக்கிய தலையான சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையில் நுள்ளுப்பிராண்டு கிள்ளுப்பிராண்டு வகையில் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுக் கொள்கின்றன. இதில் நாங்கள் மின்சாரம், நாங்கள் அடித்தால் இளங்குமரன் தாங்க மாட்டார் என்ற ஸ்ரீதரனின் கருத்தும் வந்தது. இதற்கும் அப்பால் சுமந்திரன் எதிர் கஜேந்திரகுமார் என்ற போட்டியையும் காண கிடைக்கிறது. சுமந்திரன் இருக்கும் வரை தமிழரசு கட்சி உருப்படாது என்ற சலிப்புகள் இந்த தேர்தல் களத்திலும் உலாவரும் நிலையில், இன்னொரு புறத்தே வடக்கின் சுயேட்சை கிளாடியேட்டரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அர்ச்சுனா ராமநாதனும் கஜேந்திரகுமாரின் அணிக்கு தான் எறிந்த ஒன்றுபடும் அழைப்புக்கு எதிர்பார்த்த அளவு சாதகமான எதிர்வினை வராததால் தமிழர்களின் தேசிய தலைவரை அரசியல்வாதிகள் உருகாய் போல பயன்படுத்துவதாக விமர்சித்துக் கொள்கிறார். ஆனால் ஏனைய அரசியல்வாதிகளை இந்த விடயத்தில் விமர்சித்துக் கொள்ளும் அர்ச்சுனாவும் தேசிய தலைவரை உருகாய் போல தானும் பயன்படுத்திக் கொள்வதை அறிந்து கொள்ளவும் வேண்டும். tamil அரசியல்வாதிகளின் உள்ளூராட்சி பரப்புரைகளுக்கு மத்தியில் நாளை யாழ்ப்பாணத்தில் ஏகேடிஆரின் பரப்புரை களம் வேறு காத்திருக்கிறது. கடந்த வாரம் கிழக்கில் அவர் நடத்திய பரப்புரை களம் உற்றுநோக்கலை ஏற்படுத்திய பின்னணியில் நாளை நல்லூர் கிட்டு பூங்காவிலும் சில காட்சிகளுக்கு நிகழ்தகவுகள் இருக்கக்கூடும்.